வணக்கம் தமிழ் வியூவர்ஸ். நம்ம ஏற்கனவே முந்தைய வீடியோஸ்ல பாதாமுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பத்தி நிறையவே பார்த்துட்டோம். இந்த வீடியோல பாதாம் வந்து எப்படி ஊற வச்சு சாப்பிடணும், அந்த மாதிரி நம்ம சாப்பிடுறது மூலமா நமக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன, மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்னு பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல இந்த பாதாம் எப்படி ஊற வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சுலபமான ஒரு முறை தான். நீங்க வந்து முன்னாடி நாளே படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பவுல்ல தண்ணி விட்டு ஒரு கையளவு பாதாம் வந்து அதுல போட்டு ஊற வச்சிடுங்க. அடுத்த நாள் காலையில இந்த தண்ணியை மாத்திருங்க. திரும்ப புதுசா தண்ணி விட்டு இந்த பாதாமை போட்டுட்டு அதோட கொஞ்சமா உப்பு சேருங்க. இந்த நாள் ஃபுல்லா அது வந்து ஊறட்டும். திரும்பவும் அடுத்த நாள் காலையில இந்த பாதாம் பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி ஊறி இருக்கும். இந்த ஊறின பாதாமை மட்டும் வெளியில எடுத்து நிழல்ல உலர்த்துங்க. இந்த நிழல்ல உலர்த்தி இந்த பாதாம்ல இருக்கக்கூடிய இந்த ஈரப்பதம்லாம் வந்து ஃபுல்லா வந்து போயிடணும். அதுக்கப்புறமா இந்த பாதாமை வந்து நீங்க பாண்டியில போட்டு வறுக்கணும், ட்ரை ஃப்ரை பண்ணணும். எதுவும் எண்ணெய் கிண்ணெய் எதுவும் போட்டு வறக்கா வறுக்காதீங்க. ட்ரை ஃப்ரை பண்ணிட்டு நல்லா ஒரு பொன்னி பொன்னிறமா ஆனதுக்கு அப்புறமா மிக்சியில போட்டு அரைச்சிடுங்க. இதோட கொஞ்சமா மிளகாத்தூள், நெய், அப்படி நெய் இல்லைன்னா சுக்கு பொடி போடலாம். இந்த முறை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா தெரியல, ஆஹ் இந்த மாதிரி பாதாமோட மிளகாத்தூள் போடுறதெல்லாம். பட் இந்த மாதிரி செய்யறது வந்து ரொம்பவுமே எஃபெக்டிவான ஒரு ரெமெடி, ரொம்பவுமே சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிடுறது மூலமா நமக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாதாம்ல பாத்தீங்கன்னா ஹை புரோட்டீன், அது மட்டும் இல்லாத குட் கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் சத்து இந்த பாதாம்ல இருக்கு. நம்ம பொதுவாகவே பாதாம் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து வெயிட் போட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஆனா மருத்துவர்கள் சொல்லக்கூடியது இந்த பாதாம்ல வந்து நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கு, கட்டாயமா நமக்கு வந்து வெயிட் போடாது, நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. கட்டாயமா நம்ம வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துக்க வேண்டியது இது. இந்த பாதாம்ல பாத்தீங்கன்னா vitamin B nine, vitamin E, அப்புறமா வந்து பாஸ்பரஸ், மெக்னீசியம், இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் இருக்கு. இதனால நமக்கு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இது கொடுக்குது. முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லணும்னா ஆஹ் படிக்கிற பசங்க, அது மட்டும் இல்லாத சில பேர் பாத்தீங்கன்னா அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும். இதனால அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ்லயும் சரி, பர்சனல் லைஃப்லயும் சரி, இதனால பல பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி வராம இருக்கணும் அப்படின்னாக்க இப்ப நான் சொல்ற முறையில நீங்க வந்து பாதாம் சாப்பிடுங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன முறையில இந்த பாதாமை வந்து ஊற வச்சுட்டு ஆஹ் நீங்க வந்து அரைச்சிட்டு இதோட பாலோ இல்லைன்னா வந்து சுட தண்ணீரோ ஏதாவது ஒண்ணு இதுல வந்து சேர்த்துட்டு நீங்க வந்து பருகணும். இந்த மாதிரி செய்யறது மூலமா நமக்கு நல்ல ஞாபக சக்தி ஏற்படும். அது மட்டும் இல்ல, இந்த இந்த மாதிரி பாதாம் நம்ம வந்து சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு டைஜஷன் ஏற்படும். அஹ் நல்ல செரிமான கோளாறு எதுவுமே இல்லாம நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். இந்த பாதாம் வந்து நம்ம ஊற வச்ச பாதாம சாப்பிடும்போது நமக்கு மன அழுத்தமும் ஏற்படாது. எப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பொட்டாசியம் இருக்கு. இந்த இப்ப வந்து இந்த மன அழுத்தம் பாத்தீங்கன்னா படிக்கிற பசங்களா இருக்கட்டும், இல்ல வந்து வயசானவங்களா இருக்கட்டும், வயசு வித்தியாசமே இல்லாம இப்ப வந்து எல்லாருக்கும் வந்து இந்த மன அழுத்தம் இருக்கு. இந்த மாதிரி முறையில நம்ம சொல் சொன்ன முறையில நீங்க வந்து பாதாம் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்க இந்த மன அழுத்தம் நமக்கு ஏற்படாது. நம்ம நல்லா அஹ் மன ஆரோக்கியமும் சரி, உடல் ஆரோக்கியத்திலையும் சரி நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும்.
கடைசியா பாத்தீங்கன்னா பாதாம் வெண்ணெய். இந்த பாதாம்ல இருந்து எடுக்கக்கூடிய வெண்ணெயை வந்து நீங்க சப்பாத்திலேயோ இல்லைன்னா வந்து தோசை, இட்லி இதோட வந்து சேர்த்து சைட் டிஷ் மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்ணி சாப்பிடலாம். இந்த மாதிரி செய்யறது மூலமா நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலும் வந்து ஆரோக்கியமா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.